எப்பாடா நம்ம வேலை முடிஞ்சப்பா, மத்தியானம் சாப்பிட்டாச்சு. இனி மாமியார் சாப்பிடுதாவோ இல்லன்னா நாத்தனார் சாப்பிடுதாவோ நமக்கு என்ன? இந்த மனுஷங்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், ஒரு நேரமாவது என் பேச்ச கேட்டாரா? தங்கச்சிய உள்ளூர்ல கெட்டி கொடுக்காதியும் பக்கத்து ஊர்லயாவது கெட்டி கொடுன்னு படிச்சு படிச்சு சொன்னேனே, ஒரு நேரமாவது கேட்டாரா? அவருக்கு என்ன வந்துட்டு இப்ப நான்லாம் கிடந்து படாத பாடு பட்டு கிடக்கேன். அங்க வீட்டுல சோறு பொங்கலன்னா நேரங்க வந்துருவாள்ல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தவா நல்ல சட்டிய வலிச்சுக்கிட்டு கழுவி கமத்தி வச்சுக்கிட்டு போயிட்டாள்ல. கடைசியில நான் கஞ்சியெல்லாம் குடிச்சிருக்கேன். இனியாவது நான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்ல, அதான் சீக்கிரமாவே சாப்பிட்டாச்சு. எப்படியும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வருவா. அம்மையும் அவளும் இருக்கதை போட்டு தின்ன திங்கட்டும், நமக்கு என்ன?
எக்கோ மரகதக்காவுக்கு காதே கேட்க மாட்டேக்கு. எக்கோ எக்கோ கொஞ்சம் திரும்பி தான் பாருங்களா.
அட சின்ன பொண்ணு நீயா?
ஆமாக்கா நான் தான். என்ன தவிர வேற யாரையாவது தேடிக்கிட்டு இருந்தேடா எப்படி?
ம், என் சம்மந்திக்காரி தான் மத்தியானம் சாப்பிடறதுக்கு வருவாள, அதான் வந்துட்டாளே என்னோன்னு பார்த்தேன்.
ஏக்கா அவளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் நீங்க சும்மா டென்ஷன் ஆயிட்டே தான் இருப்பிய. என் கூட வாங்க.
எங்க சின்ன பொண்ணு, எதுக்கு என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
ஏக்கா வெளியே வாங்க முதல்ல, என்னன்னு சொல்லுதேன்.
என்னன்னு சொல்லு சின்ன பொண்ணு. எங்க மாமியார் வேற தூங்கிட்டு கிடக்காவோ.
தூங்கிட்டு தானக்கா இருக்காவோ, அப்ப வாங்க போவோம். என்னமோ இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அதான் பக்கத்து தெருவுல இந்த வீட்டு மகாராணி இருக்காள், அந்த மகாராணி அவ வருவாள்ல, வந்து எல்லாத்தையும் சட்டி புட்டி எல்லாம் கமுத்தி வச்சிடக்கூடாதுன்னு தான் நான் ஆளுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டேன்.
சூப்பர் ஐடியாக்கா.
பின்ன இந்த ஐடியா பண்ணலனா அப்புறம் நான் தினமும் பழைய கஞ்சி தான் குடிச்சிட்டு கிடக்கணும்.
சரிக்கா, அதான் சாப்பிட்டாச்சுல, வேலை முடிஞ்சதுலக்கா, வாங்க போவோம்.
சின்ன பொண்ணு சொல்லதை கேளு சின்ன பொண்ணு. எங்க மாமியார் இப்ப எந்திரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கேன், இவ எங்க போனா ஏது போனான்னு ஒவ்வொரு ஆள்கிட்டயா கேட்டுட்டே கிடப்பாவோ.
உங்க மாமியார் தூங்கிட்டு தானே இருக்காவோ, அப்புறம் என்ன, வாங்க முதல்ல. அதான் வாங்கன்னு சொல்லுதம்ல.
கைய விடு சின்ன பொண்ணு. எங்க மாமியாரு தூங்கிட்டு தான் இருக்காவளான்னு லேசா எட்டி பார்த்துட்டு வந்துருதேன்.
ஏக்கா சீக்கிரமா வாங்கக்கா.
ஒரு நிமிஷம் சின்ன பொண்ணு, அப்புறம் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், அப்புறம் வீட்டையே தலைகீழா மாத்திருவாவோ.
சரி சரி சீக்கிரமா போய் பார்த்துட்டு வாங்க.
சரி சின்ன பொண்ணு.
மரகதக்காவை வீட்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு போகிறதுக்குள்ள ஒரு வழியா இரும்போலுக்க. ஏக்கா அங்க பாருங்க நல்லா, உங்க மாமியார் எப்படி கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காவோன்னு.
ஆமா, கொரட்டை தான் வாசல் வரைக்கும் கேக்குதே.
அப்புறம் என்னதுக்குக்கா எங்க மாமியார் தூங்கிட்டு இருக்காவளா முழிச்சுக்கிட்டு இருக்காவளான்னு போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்க?
சின்ன பொண்ணு, எங்க மாமியாரை நம்பவே முடியாது. சும்மா கொரட்டை விட்ட மாதிரி ஆக்டிங் பண்ணிக்கிட்டே நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏது பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு என்ன நோட்டை விட்டுக்கிட்டே இருப்பாவோ தெரியுமா? அதுக்கு தான் நேர்ல ஒரு நேரம் பார்த்தாதான் சந்தேகம் தீரும். அதனாலதான் பார்த்துட்டு வந்துருதேன்னு சொன்னேன்.
சரிக்கா நேர்ல பார்த்தாச்சுல, உங்க மாமியார் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காவோ, இப்ப வாங்க நம்ம போவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு. எதுக்கு சின்ன பொண்ணு இப்ப என்ன வா வான்னு கூட்டிட்டு வந்தா?
ஏக்கா அங்க தெருவுல நின்னு கேட்டா எப்படி, என் கூட வாங்க.
சொல்லு சின்ன பொண்ணு, என்ன விஷயம்னு
அட வாங்கக்கா என்னன்னு சொல்லுதே.
சொல்லு சின்ன பொண்ணு. உங்க வீட்ல ஏதாவது பிரச்சனையா?
அட நீங்க வேற, எங்க வீட்டுல என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏக்கா நீங்க ரொம்ப நாளா நைட்டி எல்லாம் வாங்கணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேல்ல, அந்த துணி கடைக்கார அண்ணாச்சி துணி எல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காரு. கனியக்கா வசந்தி அக்கான்னு எல்லாரும் துணி எடுத்துக்கிட்டு இருக்காவோ, அதான் உங்களையும் கூட்டிட்டு போகலாம்னு வந்தேன்.
அப்படியா சின்ன பொண்ணு?
எவ்வளவு சந்தோஷம் பாருங்க முகத்துல. ஏக்கா நீங்க தான் ஏற்கனவே என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் தந்து வச்சிருக்கேல்ல, அதுல நீங்க துணி எடுத்துக்கிடுங்க.
ஆமா, எங்க வீட்டுல ஒத்த ரூபாய வைக்க விடுதாவளா? என் சம்மந்திகாரிய உள்ளூர்ல கெட்டி கொடுத்தாலும் கொடுத்தோம், உள்ள நேரம் பூரா எங்க வீட்லயே தானே கிடக்கா. எங்கன ரூபாய ஒளிச்சு வச்சாலும் தேடி எடுத்து விடுவா. வேற என்னத்த செய்ய?
சரிக்கா வாங்க, கோவப்படாதீங்க. அதான் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குல்ல, வாங்க உங்களுக்கு பிடிச்ச துணியா பார்த்து எடுத்துக்கிடலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, நான் வேற என்ன செய்ய? உன்கிட்ட கொடுத்து வச்சிருந்ததுனால இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு.
சரிக்கா, சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க போவோம்.
இந்த நைட்டி எனக்கு நல்லா இருக்குல்ல? ஆமா வசந்தி, உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என் கலருக்கு எந்த கலர் நைட்டி போட்டாலும் எனக்கு ரொம்ப அழகா இருக்கும். இத மட்டும் எந்த நேரமும் சொல்லி சொல்லி அப்படியே பெருமை பீத்திக்கிடுவா. இந்த Dress நல்லா இருக்கா, அந்த நைட்டி நல்லா இருக்கான்னு ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே தான் இருக்கா. ஆனா ஒரு ரூபா கொடுத்து கூட வாங்க மாட்டாளா.
என்ன கனியக்கா, உங்க அளவுக்கு நைட்டு கிடைக்கலன்னு கவலையோட இருக்கீளோ?
ஆமா சின்ன பொண்ணு, கனியக்காவுக்கு அந்த கவலை தான். நான் போட்டிருக்க இந்த நைட்டியை கனியக்கா போட்டாவோன்னு வச்சுக்கிய, அப்புறம் கனியக்கா எங்க இருக்காவோ எங்க இருக்காவோன்னு தேடிக்கிட்டு தான் அலையணும். ரெண்டு பேரும் ஓவரா என்ன கிண்டல் பண்ணாதீங்க. என்ன என் அளவுக்கோ நைட்டி இருக்கும்.
ஆமாம்மா, கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே நைட்டி இருக்கு. இங்க வச்சிருக்கேன் பாருங்க. இதுல உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க.
அப்பாடா, இப்பதான் கனியக்காவுக்கு நிம்மதியா இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும்.
சின்ன பொண்ணு, நீ பனைமரம் கணக்கா வளர்ந்து நிக்க, நீ என்ன பார்த்து கிண்டல் பண்ணாத என்ன?
எக்கா நான் ஒண்ணு கிண்டல் பண்ணலக்கா, நாம எப்பவும் பேசுற மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கேன். நாம எல்லாரும் அப்படியே பழகிருக்கோம், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, பண்ணுக்குள்ள பண்ணு.
கோவப்படாத கனி, சின்ன பொண்ணு எப்பவுமே அப்படிதானே பேசுவா. நீங்களே பாத்துட்டு தானே இருக்கிய, எந்த நேரம் பார்த்தாலும் என்னையே தான் கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. சரி விடு, நம்ம சின்ன பொண்ணு தானே. ஏக்கா, நீங்களும் நைட்டி எடுக்க போறியா? ஆமா கனி, நானும் நைட்டி பார்க்க தான் வந்திருக்கேன். நல்லா இருந்தா எடுக்கணும். எல்லா நைட்டி டிசைனும் ரொம்ப அழகா இருக்குக்கா. அப்படியா? ஆமாக்கா, உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ பார்த்து எடுங்க. கனி, இந்த நைட்டி உனக்கு ரொம்ப நல்லா இருக்கே.
ஆமா கனியக்கா, உங்க தலைமுடியும் நைட்டியும் மேட்சுக்கு மேட்சாலாம் இருக்கு.
பாருங்கக்கா, சின்ன பொண்ணு என்ன எப்படி கிண்டல் பண்ணுதான்னு. சின்ன பொண்ணு கொஞ்சம் பேசாம இருயா.
அதுக்கு இல்லக்கா, எனக்கு கனியக்காவை பார்த்தாலே ஏதாவது சொல்லணும் போலயே இருக்கு பாத்துடுங்க.
அதுக்குன்னு இப்படியே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பா.
சரிக்கா, உங்களுக்காக நான் கனியக்காவை கொஞ்ச நேரத்துக்கு கிண்டல் பண்ணாம இருக்கேன், சரியா?
சரி அம்மா, கொஞ்ச நேரம் கிண்டல் பண்ணாம இரு. அக்கா, உங்களுக்கு இந்த நைட்டி ரொம்ப அழகா இருக்கு. ஆமா மரகதக்கா, உங்களுக்கு இந்த நைட்டி செம சூப்பரா இருக்கு. சின்ன பொண்ணு, நீ உனக்கு இந்த நைட்டி எடுக்கலையா?
ஏ அப்பா, கனியக்காவுக்கு என் மேல என்ன பாசம். கனியக்கா, எனக்கு நைட்டி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு. என்ன இருந்தாலும் நம்ம நாலு பேர்ல எனக்கு தான் நைட்டி ரொம்ப அழகா இருக்கு. மரகதக்கா, இந்த வசந்தி வந்ததுல இருந்து இப்படியே தான் சொல்லி சொல்லி பீத்திக்கிட்டே இருக்கா. அவ எப்பவும் இப்படிதானே பேசுவா. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அண்ணாச்சி, நைட்டி எல்லாம் இருக்கட்டும், சுடிதார்லாம் இருக்கா?
ஆமாம்மா, சுடிதார்லாம் இருக்கு.
சுடிதார் போட்டா நான் ரொம்ப சூப்பரா இருப்பேனே.
வசந்தி அக்கா, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. முதல்ல மரகதக்காவுக்கு சுடிதாரை பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் பாத்துக்கிடலாம்.
என்ன சின்ன பொண்ணு, எனக்கு சுடிதாரா?
ஆமாக்கா, என்னமோ உங்களுக்கு ஐம்பது அறுபது வயசு ஆன மாதிரி எந்த நேரமும் இதே நீல கலர் சேலை தானே கட்டிக்கிட்டு இருக்குதியே. நம்ம கனியக்காவை பாருங்க, ஐம்பது வயசு ஆகுது, இப்பவுமே சூப்பரா மாடல் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்கல்ல.
பாருங்க அந்த சின்ன பொண்ணு என்ன கிண்டல் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப என்னையே கிண்டல் பண்ணிட்டு இருக்கா? கொஞ்ச நேரம் பேசாம இரு சின்ன பொண்ணு.
சரிக்கா, அதெல்லாம் விடுங்க. முதல்ல உங்களுக்கு தான் சுடிதார் எடுக்கணும்.
வேண்டாம் சின்ன பொண்ணு.
சொல்லத கேளுங்கக்கா, சுடிதார் எல்லாம் பாப்போம். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு சுடிதார் எடுத்து வச்சுக்கோங்க. நாம சினிமாவுக்கு இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் போவோம்ல, அப்ப சுடிதார் எல்லாம் உடுத்திட்டு போனா ரொம்ப சூப்பரா இருக்கும்க்கா.
ஆமாக்கா, சின்ன பொண்ணு சொல்லது சரிதான். முதல்ல சுடிதார் பாப்போம், நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க.
அண்ணாச்சி கேட்டுக்கிட்டு தானே இருக்கீங்க, ரெண்டு சுடிதார் எடுத்து போடுங்க.
அண்ணாச்சி அப்படியே எனக்கு மிடி இருந்தாலும் எடுத்து தாங்க.
ஆமா ஆமா, மிடி உடுத்துற வயசு தானே இது.
ஆ சரிம்மா, எடுத்து தாரேன்.
மரகதக்கா, சுடிதார்ல சூப்பரா இருக்கே. சின்ன பொண்ணு, உண்மையாவே எனக்கு இந்த சுடிதார் நல்லாதான் இருக்கு.
ஆமாக்கா, ஒரு பத்து பதினஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரிலாம் இருக்கியே.
சின்ன பொண்ணு, நீ கனிய மாதிரி என்னையும் கிண்டல் பண்ணாத.
ஏக்கா கிண்டல் பண்ணல, உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்குக்கா.
சின்ன பொண்ணு, எனக்கு மிடி எப்படி இருக்குன்னு சொல்லு.
வசந்தி அக்கா, உங்க மகா மாதிரியே நீங்க இருக்குதியே.
அப்படின்னா எனக்கு வயசெல்லாம் குறைஞ்சிட்டுன்னு சொல்லுவியா? மரகதக்கா, உங்க சுடிதார பார்த்தா எனக்கும் சுடிதார் உடுத்தணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா. அதுக்கு என்ன கனி, அண்ணாச்சி கிட்ட கேளு, சுடிதார் எடுத்து தருவாரு. சின்ன பொண்ணு, நான் அழகா இருக்கேனா எப்படி சொல்லு பாப்போம்.
கனியக்கா, ஆள் அடையாளமே தெரியலையே. வயலட்டு முடிய வச்சுதான் உங்களை அடையாளம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சொல்லு சின்ன பொண்ணு, எனக்கு சுடிதார் நல்லா இருக்கானே.
ரொம்ப அழகா இருக்குக்கா.
அண்ணாச்சி, இந்த அக்கா உடுத்திருக்க மாதிரி எனக்கு ஒரு சுடிதார் எடுத்து தாங்க.
ஆ இந்தாங்கம்மா.
ஏ சூப்பரான கலர். கனியக்கா பாருங்க, உங்கள மாதிரியே எனக்கும் டார்க் வயலட் கலர் சுடிதார். என்ன சின்ன பொண்ணு, இப்ப எனக்கு ஒரு முப்பது நாற்பது வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கனா?
இருங்கக்கா, யோசிச்சு சொல்லுதே.
சின்ன பொண்ணு, நாங்க மூணு பேரும் சுடிதார் உடுத்திருக்கோம்ல, நீயும் ஒரு சுடிதார் வாங்கிக்க. சின்ன பொண்ணு, இந்த Dressல நீ ரொம்ப சூப்பரா இருக்கியே. ஆமா சின்ன பொண்ணு, அப்படியே காலேஜுக்கு போற பொண்ணு மாதிரியே இருக்கா.
ஆமாக்கா, நீங்க சொன்னாலும் சொல்லட்டாலும் எனக்கு காலேஜ் போற வயசு தான். அடுத்த மாசம் என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி காலேஜ்ல சேர போறோம்ல.
அப்படியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, அடுத்த மாசம் நான் காலேஜ்ல சேர போறேன் தெரியுமா?
அண்ணாச்சி, இதே மாதிரி சுடிதார் இன்னும் வேற கலர்ல இருக்கா?
ஆ இருக்குமா, தாரேன்.
ஏக்கா, அந்த ரெட் கலர் சுடிதார் ரொம்ப அழகா இருக்கு.
இப்படியே நான் நேரா வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, எங்க மாமியார் என்ன என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல.
சும்மா மாமியாரு நாத்தனாருன்னு பயந்துகிட்டே இருக்காதீங்கக்கா.
என்ன செய்ய சின்ன பொண்ணு, ஏன் நிலைமை இன்னைக்கு அப்படிலாம் இருக்கு. அண்ணாச்சி, சுடிதார்லாம் எனக்கு வேண்டாம், ரெண்டு நைட்டியே எடுத்து தாங்க.
சரிங்கம்மா, உங்களுக்கு நைட்டி பிடிச்சிருந்தா நைட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சுடிதார் பிடிச்சிருந்தா சுடிதார் எடுத்துக்கோங்க.
ரெண்டு நைட்டியவே கொடுங்க அண்ணாச்சி.
ஆ சரிம்மா.
கனி, இந்த நைட்டி நல்லா இருக்குல்ல? ஆமாக்கா, நல்லா இருக்கு, எடுத்துக்கிடுங்க. ஓஹோ, கதை அப்படி போதோ. சின்ன பொண்ணு, நைட்டி எடுக்கிறது பிரச்சனை இல்ல, எங்க மாமியாரை எப்படி சமாளிக்க போறேன்னு தான் எனக்கு தெரியல. உங்க மாமியார தானே எப்படி சமாளிக்கணும்னு நான் சொல்லி தரேன் மைனி. நைட்டியை எடுத்துக்கிட்டு இருக்குது என் நைட்டி. என்ன வாரேன் உங்களுக்கு. உங்களோட நடவடிக்கை எல்லாம் பாக்குறதுக்காகத்தானே நான் உள்ளூர்ல கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான சம்பவம் கிடைச்சிட்டு, இருங்க உங்க மாமியாரோட வாரேன்.
ஏக்கா, இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன நைட்டி வேணுமோ எடுத்து என்கிட்ட தாங்க, நான் எங்க வீட்டுல வச்சுக்கிட்டுதேன். அதுக்கப்புறம் சம்பள நாள் வரும்லக்கா, அதுக்கப்புறம் எங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு போங்க. உங்க மகன் தான் எனக்கு வாங்கி தந்தாங்கன்னு உங்க அத்தை கிட்ட சொல்லுங்க.
ஆமாக்கா, சின்ன பொண்ணு சொன்ன மாதிரியே சொல்லுங்க. அப்புறம் எப்படி உங்க மேல சந்தேகம் வரும்? உங்களுக்கு எல்லாம் என்னமா பிரச்சனை, எனக்கு தானே பிரச்சனையே இருக்கு.
எங்க மாமியார்லாம் அப்படி இல்லக்கா, எங்கன புது ட்ரெஸ் எல்லாம் கிடக்கோ எனக்காக வாங்கிட்டு வந்துருவாங்க தெரியுமா?
ஆமா சின்ன பொண்ணு, போன வாரம் கோமதி அக்கா வீட்டு வாசல்ல ரெண்டு புது சுடிதார காய போட்டிருந்தாங்க. உங்க மாமியார் தானே அதை எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இங்க பாருங்க வசந்தி அக்கா, என்ன பத்தி எந்த குறைனாலும் சொல்லுங்க, எங்க மாமியார பத்தி நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க அப்புறம் நான் நானாவே இருக்க மாட்டேன்.
நீ தானே சொன்ன எங்க மாமியார் புது Dress எங்க கிடந்தாலும் எடுத்துட்டு வந்துருவாங்கன்னு, அதை தானே சொன்னேன்.
பாருங்க அந்த வசந்தி அக்காவை எவ்வளவு திமிரா பேசுதாங்கன்னு.
சரி சின்ன பொண்ணு விடு, நம்ம பேச்சையெல்லாம் வீட்ல போய் பேசிக்கிடலாம். முதல்ல ஆளுக்கு ரெண்டு நைட்டி எடுத்துட்டு போவோம். மரகதம் எவ அவ? ஆஹா, எங்க மாமியாரு.